சுப்பிரமணிய புஜங்கத்தில் 15வது ஸ்லோகம். விசாலேஷு கர்ணாந்த தீர்க்கேஷ்வஜஸ்ரம் தயாஸ்யந்திஷு த்வாதசாஸ்வீக்ஷணேஷு மயீஷத் கடாட்ச சகிருத்பாதிதச்சேத் பவேதே தயாசீல கானாமஹானிஹி. தயாசீல அப்படின்னார். எல்லா கடவுளுக்குமே இந்த தயைங்கிறது ஒன்று இப்போ உண்டு. பக்தவத்சலன், தயாசீலன். அதில் சீலன் சொன்னாங்க என்ன அர்த்தம்? மிகவும் தயை புரிந்தவனே தயாசீல முருகா. காது வரை நீண்ட 12 கண்கள் எப்பொழுதும் தயையுடன் பார்த்து கொண்டிருக்கின்றன. மற்ற தேவதைகள் 2 கண்ணால் தான் பார்க்குறா. முருகப்பெருமானோ ஆறுமுகமாக இந்த திருச்செந்தூரில் 6 2 12 கண்கள்னாலே தன்னுடைய தயையை பொழிகின்றார். அப்படிப்பட்டது ரொம்பவும் தீர்க்கமாக இருக்குது. விசாலேஷு கர்ணாந்த தீர்க்கஸ்வஜஸ்ரம், காது வரைக்கும் நீண்டு இருக்கக்கூடிய கண்கள், விசாலமாக இருக்கக்கூடிய கண்கள். தயாஸ்யந்திஷு, தயை அப்படியே பொழிஞ்சின்னு இருக்கு. துவாதச வீக்ஷணேஷு, 12 கண்கள்னால. மயி ஈஷத் கடாட்ச சகிருத்பாதி தச்சேது, அப்படி பார்க்குற போது உன்னுடைய கண்ணானது ஒரு ஈஷத்து கொஞ்ச தூரம் அப்படி என் மேலே விழுந்ததுன்னா, மயி பாதிதச்சேத்து அப்படின்னா என் மேலே விழுந்ததுன்னா பவேத்தே தயாசீல காணாமஹானி, ஏன் விழக்கூடாதா அப்படின்னு கேட்குறார். அதில் என்ன குறைஞ்சி போட போகிறது? 12 கண்ணாலையும் பார்த்துட்டு இருக்க பல பளபளன்னு, ஒரு கொஞ்சம் போகிற உன்னுடைய கடைக்கண் பார்வையை என் மேலே செலுத்தக்கூடாதா? அதனால் என்ன ஹானி வந்துட போகுது? ஹானி என்ன என்னத்தம், எந்த விதமான என்ன குறை வந்துட போகிறது உனக்கு? செய்யக்கூடாத அந்த வேலையை அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறார். அதனால் தெய்வங்கள்லாம் நேராக நிறையா பார்க்கணும் அவசியமே இல்லை. ஒரு சின்ன கடாட்சம், ஒரு அப்படி ஒரு பார்வையை செலுத்தினாலே போகிறோம், எல்லா துன்பங்களும் போய்விடும் அப்படிங்கிறத துணிக்கிற மாதிரி இங்கே. அதனால் என்ன குறைஞ்சு பட போகிற அப்படின்னு அன்புனால் ஒரு குழந்தைகிட்ட பேசுகிற மாதிரி என்ன குறை உனக்கு வந்துட போகிறது, என்ன கொஞ்சம் பாரு, உன்னுடைய கட்டாட்சத்தினால பாரு, என்ன 12 கண்களை வச்சுன்னு பளபளன்னு பார்த்துன்னு இருக்க, எனக்கு கொஞ்சம் போகிற ஒரே ஒரு கட்டாட்சம் ஒன்று. அந்த 12 கண்களுமே தயையோட கூடியது. அப்படி இருக்கிற பொழுது அதில் கொஞ்சம் போகிற எனக்கு கொடுத்தாலே அவனுடைய தயை எனக்கு கிடைக்கும். அதனால் எனக்கு அதாவது முன்னாடியே ஆரம்பித்தோம், அவருடைய குறைகள் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், அவருக்கு ஏதோ ஒரு வயிற்று வலி வந்தது. அந்த வயிற்று வலியை போக்குவதற்காக அவருக்காக இறைவனே வந்து நீ அங்கே போய் திருச்செந்தூரில் வேண்டிக்கோ, வேண்டிட்டேன்னா உனக்கு உன்னுடைய அந்த வியாதி போகும் அப்படின்னு சொன்னதுனால, அவர் சொன்னதுனால இப்படிப்பட்ட ஸ்லோகமே வந்ததுன்னு நம்ம சொன்னோம். அப்படிங்கிற போது அந்த உன்னுடைய கடைக்கண் பார்வை போகிறோம் எனக்கு, பார்க்கக்கூடாதா நீ, உனக்கு என்ன குறை வந்துட போகிறது அப்படின்னு அன்பா கேட்டார்.